பெண்ணினுடைய வாழ்க்கை என்பது பிறப்பில் ஆரம்பித்து திருமணத்துல முடியுது. ஒரு ஆணின் வாழ்க்கை என்பது பிறப்பிலிருந்து அவன் இறக்கும் போது முடியுது. அப்ப இந்த வளர்ப்பு எல்லாமே, கலாச்சாரம் எல்லாமே, சிந்தனை எல்லாமே, அவங்களுடைய வேல்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய கருத்தாக்கங்கள் எல்லாமே இந்த கல்யாணம்ன்ற ஒரு முடிவுக்கானதாக தான் இது பார்க்கப்படுது. அப்ப நீ அதிகமா பேசாத, சத்தமா சிரிக்காத, நீ ஆம்பளை பிள்ளைங்களோட சுத்தாத, நீ ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப போகாத, கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப தூரம் போய் படிக்கிற படிப்பெல்லாம் வேண்டாம், பிஜி பிஹெச்டி எல்லாம் படிக்க வேண்டாம், அதுக்கேத்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்காது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உடையுதுங்கிறத பாக்குறோம். ஆனா அடிப்படையில அதுதான் மெஜாரிட்டிக்கு அதுதான் இருக்கு. ஒரு மைனாரிட்டிங்கிறது பெருசாயிட்டே வருது. அதனால நீங்க சொல்ற மாதிரி இந்த சமூகத்தினுடைய ஒரு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கலாச்சாரம் இல்லைன்னா ஒரு கல்ச்சர் அப்படிங்கிறது என்னவா இருக்குன்னா, ஒரு பெண்ணுக்கு நல்லா கல்யாணம் ஆகணும், நல்ல மாப்பிள்ளை கிடைப்பதுதான் இறுதியான வெற்றி. அவ வந்து நல்ல, ஆனா பையனுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், அவருக்கு தலையில
அவங்களோட லைஃபோட பர்பஸ்ன்றது இந்த கல்யாணத்தோட முடிஞ்சு போயிருது. அதை தாண்டி வந்து ஒரு அவங்களோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கான ஸ்பேஸ் இந்த சமூகமே உங்களுக்கு கொடுக்கல, அதை தான் கற்பிக்குது.
ஆமா கொடுக்கல.
ஓகே,
ஆமா, அந்த சமூகம் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு ஆமா அந்த சமூகத்தினுடைய சிந்தனை தான் அது.
ஆணாதிக்க சமூகம்,
அந்த ஆணாதிக்க ஆண் மைய சமூக சிந்தனைய பெண்களும் வரித்துக் கொள்கிறார்கள்,
பெண்கள் அதை அக்செப்ட் பண்றது,
பெண்களும் அதை ஏத்துக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அவங்க வேற எங்கேருந்தோ பக்கத்து பிளானட்ல இருந்து கிரகத்துல இருந்து வரல, அவங்களும் இங்கதான் இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி சாரி, இந்த மாதிரி வளையல், இந்த மாதிரி இது, மேக்கப்புக்கு மட்டும் ஒரு பிளவுஸுக்கு மட்டும் சாதாரணமா இருக்க ஒரு அரசு ஊழியரா ஒரு டீச்சரா வேலை செய்யறவங்களுடைய மகளுக்கு 40,000 ரூபாய்க்கு திருமண சட்டைகளை தைக்கிறதுக்கான தையல் கூலி நம்பக்கூடியதாவே இல்லாம இருக்கும். ஏன்னா திருமணம்னா இப்படிதான் நடக்கணும், அதுல இப்படித்தான் இருக்கணும். அப்ப சினிமாக்காரர்கள் என்ன செய்யறாங்களோ அதுதான் என்னுடைய வாழ்க்கைன்னு பாக்குற அளவுக்கான ஒரு ஆழமான வேர்கள் இல்லாம.
அதுல போடுற இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது, திருமணத்துல செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இன்னும் கொஞ்சம் பிரச்சனையாக்குது.
ஆமா, நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், எந்த கலாச்சாரத்துல இருந்திருக்கோம், எது அடிப்படை? மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் நம்மளுடைய திருமணத்தை முடிவு பண்ணுது. மகிழ்ச்சி எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதான்றதெல்லாம் இல்ல, அந்த நேரத்துக்கு இருக்க பகட்டு, அந்த நேரத்துக்கு இருக்க போலித்தனமான சந்தோஷம் அப்படிங்கறதான். அதுக்கு மேல அதுல இல்ல. அடுத்த நாளே கல்யாணம் சரியா இல்ல, அவனுக்கு வந்து ஆண்மைத்தன்மை கூட இல்லைன்னு சொன்னா கூட அங்கேருந்து வெளில வர்றதுக்கு மாச கணக்கா வருஷ கணக்காலாம் ஆகுது.